வடிவேலு ஒரு படத்தில் சொல்கிறார், பேஸ்மெண்ட்டு வீக்கும்பர். அதே மாதிரி சேகர்பாபு என்ன சொல்கிறாருன்னா, திமுகனா என்னடா நினச்சிங்க நீங்கள், வாழையடி வாழையாக வந்த கூட்டம். இவரே வந்து ஜெயலலிதா இருக்கிறவர் அந்த பக்கம் இருந்துட்டு இப்போ தான் வந்தார். ஆனால் திமுக வாழையடி வாழை, திமுக எவ்வளோ நாளாக பார்க்குறீங்க சேகர்பாபு, நாங்களாம் எவ்வளோ நாளாக பார்க்குறோம் தெரியுமா? நீங்கள்லாம் நேற்று வந்தவங்க திமுகவுக்கு, திமுகவுடைய ஜாதகம் பூரா எனக்கு தெரியும். நீங்கள் வந்துக்கிட்டு வாழையடி வாழையாய் வந்த கூட்டம், திமுகவின் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்குங்கிறது, அதாவது ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கு, அடித்தளம் ரொம்ப ஸ்ட்ராங்குங்கிறது. நான் பதில் சொல்லணுமே, இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொன்னால் எப்படி? திமுகவின் பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்கா, திமுகவின் அடித்தளம் ரொம்ப பலமா அப்படின்னு பார்த்தா, சுதந்திரம் அடைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் இந்த ஒரு சின்ன கூட்டம், இருபத்தி ஏழு பேர். அதில் Annadurai, Karunanidhi, E V K Sampath, N V Natarajan, Mathiyazhagan, Anbazhagan, Ka Anbazhagan, Sathyavani Muthu, இந்த மாதிரி. அதில் கருணாநிதி பேரே இல்லை, அந்த இருபத்தி ஏழு பேரில் கருணாநிதியே இல்லை. இவங்கெல்லாம் சேர்ந்து ராபின்சன் பூங்காவில் சும்மா டெய்லி அங்கே சாயங்காலம் வாக்கிங் போவாங்க அண்ணாதுரை. அவரே என்ன பண்ணார், வாங்கப்பா கட்சி ஒன்று ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னா இங்கே ஒரு கூட்டம் போட்டாங்க, இருபத்தேழு பேர். பேஸ்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப வீக்கு. அப்போ வீக்கான பேஸ்மெண்ட்டில் தான் போட்டாங்க. போட்டு அவர் சொல்லிட்டார், அவர் அப்போ அந்த நம்ம தலைவராக நினச்சி ஒரு ஒருத்தர் இது பண்ணிட்டு போயிட்டார்ப்பா, ஏமாற்றிட்டு போயிட்டாருப்பா, வள பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார், அதனால் நம்ம தனி கட்சி ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு. எழுபத்தி மூணு வயசில் பண்ணிட்டார், தனி கட்சி ஆரம்பிச்சிடலான்ட்டு. அப்போ இந்த கூட்டம்லாம் சேர்ந்து சரி ஆரம்பிச்சிடலாம், ஆ இப்போ கையெழுத்து போடுங்கப்பா, வெள்ளை பேப்பரில் எல்லாம் கையெழுத்து போட்டாங்க. ஸோ பேஸ்மெண்ட் ரொம்ப ரொம்ப வீக்கப்போ ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்தில் என்ன முடிவு பண்ணாங்க, நம்ம வந்து பெரியாரை விட்டு ஈவேரா விட்டு நம்ம வந்துட்டாலும் அவருடைய கொள்கையை விடக்கூடாதுப்பா, நம்ம கருப்பு கொடி, நம்ம கருப்பு சட்டை, அதனால் நம்ம இருபத்தேழு பேரும் நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதெல்லாம் கருப்பு சட்டை போடுவோம், சாமியை எதிர்ப்போம் அப்படின்னு அந்த கூட்டத்தில் பேசினாங்க. பேசிட்டு கருப்பு சட்டை போட்டுச்சு அந்த கூட்டம். ஜனங்கள்லாம் அடித்து துரத்துனாங்க, கருப்பு சட்டைக்காரங்க கருப்பு சட்டைக்காரங்க சாமியை திட்டுறவங்க போங்கடா, பொண்ணே கிடையாது உனக்கு, வாடகைக்கு வீடே கொடுக்காதவங்களும் ஓடினாங்க. எல்லாருமே சாப்பாடுக்கே இல்லை கஷ்டப்பட்டு அப்படி இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நாற்பத்தொம்போதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஐம்பது நின்னாங்க. பதினஞ்சு பேர் தான் ஜெயித்தாங்க ஐம்பத்தி ரெண்டில், வெறும் பதினஞ்சு பேர். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழில் தான் ஃபஸ்ட்டு நின்னாங்க எலெக்ஷனில்.
பதினஞ்சு பேர் தான் ஜெயித்தாங்க. அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் வந்து கட்சியில் முன்னாடி இணைந்தார். ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் நாடோடி மன்னன் வந்து எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய புகழ் வந்தது. பேஸ்மெண்ட்டு ரொம்ப வீக்காக இருந்தது. எம்ஜிஆர் வந்த உடனே பேஸ்மெண்ட்டு கொஞ்சம் ஒரு சேகர் பாபு சொன்னபடி ஐம்பத்தி ஒம்போதில் ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் நாடோடி மன்னன் ஐம்பத்தெட்டுக்கு அப்புறம் அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆச்சு எம்ஜிஆர். வேறு இவங்களால் ஒன்றும். அதுக்கப்புறம் எம்ஜிஆராலேயே பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங் ஆகி ஸ்ட்ராங் ஆகி ஐம்ப அறுபத்தி ஏழில் எம்ஆர் ராதா அவர் சுட்டுறார். எம்ஜிஆர் சுட்ட உடனே எம்ஆர் ராதா சுட்ட உடனே இவங்க திமுக காரங்கெல்லாம் அவருக்கு கட்டு போட்டு கழுத்தில் ஃபோட்டோ எடுத்து கிராமம் கிராமமாக ஒட்டினாங்க. அப்போ பேஸ்மெண்ட் எம்ஜிஆருங்கிற பேஸ்மெண்ட்டு நான் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இந்த கூட்டம் ஜெயிச்சு. இதில் அறுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. எம்ஜிஆர் சுடணுன்னா ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. எம்ஜி ஸ்ட்ராங்காக இருந்தது எம்ஜிஆர் இருந்ததுனால. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா ஐம்பத்தி இதில் அறுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிச்ச உடனே அஞ்சு வருஷம்தான் பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங். அஞ்சு வருஷத்தில் எம்ஜிஆர் கட்சி விட்டு வழங்கினோடனே பேஸ்மெண்ட்டு வீக் ஆயிடுச்சு, அடித்தளம் ரொம்ப வீக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது வரிசையாக தோற்று ஆட்சியெல்லாம் போய் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறவரை பேஸ்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப வீக். ஆனால் எம்ஜிஆர் செத்த உடனே அப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ராங். எப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் தனி கட்சி, ஜானகி அவர் ரெண்டு பிரியும் போது அப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்து இவங்க ஜெயித்தாங்க. எண்பத்தி ஏழுலேருந்து எண்பத்தொம்போது ரெண்டு வருஷம் கூட இருக்கிற மத்திய அரசாங்கம் இவங்க பூரா எல்டிடிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, தூக்கி டிஸ்மிஸ் பண்ணிட்டான்னு டிஸ்மிஸ் பண்ணிட்டான். மறுபடியும் பேஸ்மெண்ட்டு வீக். ஐம்பத்தி எண்பத்தி ஒம்போதில் ரொம்ப வீக். தொண்ணூற்றி ஒன்றில் என்னாச்சு, நம்பிக்கையோடு போனாங்க நம்ம பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்குன்னு. ரெண்டு சீட்டு ராஜீவ்காந்தி இவங்க தான் கொலை பண்ணாங்கன்னு ஒரு பெரிய இது பள்ளி வந்து அதுக்கப்புறம் ரெண்டு சீட்டோட பேஸ்மெண்ட்டு வீக்கு. ஜெயலலிதா ரொம்ப ரொம்ப வீக்காக போய் கட்சியை கலைச்சிற நிலைமைக்கு வந்துருச்சு. தொண்ணூற்றி ஆறு அவர் கருணாநிதிக்கே நம்பிக்கை போயிடுச்சு, இனிமே நம்ம எங்கே ஆட்சிக்கு வருவோம். அப்போ தான் பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் ஆக்குனது யார்? ரஜினிகாந்த். அவர் வந்துக்கிட்டு இவங்களுக்கு வாய்ஸ் கொடுத்து கையை தூக்கி திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு மிகப்பெரிய சரித்திர பிழையை செய்தார் ரஜினிகாந்த். ஸோ மறுபடியும் ரஜினிகாந்தால தான் பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங் ஆச்சு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா மறுபடியும் உங்களை தோக்கடிச்சு ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கிறவரை பேஸ்மெண்ட்டு வீக். ரெண்டாயிரத்தி ஆறில் இவங்க வச்சாலுமே மைனாரிட்டி தொண்ணூறு சீட்டோ தொண்ணூற்றி ரெண்டோ சீட்டு தான், ரொம்ப வீக்காக இருந்தது. ஜெயலலிதா சாகும் வரை பேஸ்மெண்ட்டு வீக்காக தான் இருந்தது. இப்போ ஜெயலலிதா ஸ்ட்ராங்காக செத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்ல தலைவர்கள் இல்லை, தமிழ்நாட்டில் இருந்து இல்லைங்கிறதுல ஒரு ஒம்பது கட்சி கூட்டணியை காமிச்சு அப்படி ஸ்ட்ராங்காக வந்தாங்க. விஜய் வந்த உடனே படுபாதாளத்துக்கு போயிடுச்சு. இப்போ இன்றைக்கி பேஸ்மெண்ட்டு வீக்கு. வாழையடி வாழையாக வந்த கட்சியா சேகர்பாபு அவர்களே, பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்காக இந்த விஜய் வந்துட்டார் உங்களுக்கு எதிராக, இன்னுமே பேஸ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதிமுக பாஜக இவங்க விஜய் இவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக வந்தாங்கன்னா மறுபடியும் நீங்கள் அதில் பாதாளத்துக்கு போவது உண்மை.
உறுதி. அதனால் பேஸ்மெண்ட்டு என்றைக்குமே dmk ஸ்ட்ராங்காக இருந்ததில்லை. அவர்கள் எப்போதுமே மற்றவர்களை நம்பித்தான். எம்ஜிஆரை நம்பி ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, ரஜினிகாந்தை நம்பி ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, ஜெயலலிதா இறந்ததால் ஸ்ட்ராங்காக வந்தாங்க. இப்போ விஜய் வந்த உடனே மறுபடியும் அதல பாதாளத்துக்கு போகிறார்கள் என்பதை இவருக்கு வந்து சேகர்பாபுக்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறார். அடுத்தது கவர்னர் ஆர் என் ரவி, அந்த அம்பேத்கர் சட்டக்கல்லூரி இதில் ஏதோ ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அப்பப்போ போய் அவர் உண்மையை சொல்லிடுவார். இப்போ போனார் சிறைச்சாலையை பற்றி அங்கே என்ன சொல்லிட்டாரு, சிறைச்சாலைகள் ஏன்னா இவங்க சட்டக்கல்லூரியில் போய் பேசும்போது சட்ட சம்மந்தமான பேசணும். அப்போ என்ன சொல்கிறாரு, சிறைச்சாலைகளில் பணக்கார குற்றவாளிகள் எல்லாம் புத்திசாலி வழக்கறிஞர்களுக்கு பணத்தை அள்ளி கொடுத்து தப்பி விடுகிறார்கள், ஒன்றுமே இல்லாத ஏழைகள் தான் சிறையிலே அவதிப்படுகிறார்கள்னு சொல்லிட்டார். இது நான் ஏற்கனவே சொன்னேன். நான் நேராக போய் கண்ணால் பார்த்துட்டு தான் வந்து சொன்னேன். எனக்கு ஒன்றும் கேவலம் இல்லை. நான் என்ன தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனால் தானே கேவலப்படணும். அது இது பண்ணி பண்ணிங்கன்னா இன்றைக்கி கூட காசியிலேருந்து எனக்கு பிரசாதம் யாருன்னே தெரியல, அவருக்கு ஒரு தடவை வந்து பார்த்தார், எனக்காக வேண்டி கொண்டாந்து கொடுத்தாரு. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் கைது செய்யும்போது எனக்கு தூக்கமே வரல, ஆனால் ஈசன் உங்கள் சாபத்தை வந்து நிச்சயம் நடத்தி காட்டுவார், உங்கள் சாபம் நிச்சயம் பலிக்கும். ஏன்னா தப்பு பண்ணல, நான் போனது எனக்கு ஒன்றும் கேவலம். திமுககாரங்க என்னென்னு பேச போடுறாங்க தெரியுமா? இப்போ நம்ம கமெண்ட்டில் ஜெயிலில் களி தின்னும் இன்னும் புத்தி வரவில்லையாங்கிறான். ஜெயிலில் களி தின்னோன்னு பாருங்கள், ஜெயிலில் இருக்கிறவங்களாம் களி திங்கிறான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஜெயிலில் இருக்கிறவங்களாம் களி தின்னாங்க. எப்போ தின்னாங்க தெரியுமா ஜெயிலில்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் எமர்ஜென்சி வந்தபோது ஒவ்வொருத்தனையும் அடித்து கையை காலை ஒடிச்சாங்கல்ல. வித்யாசாகருங்கிற இவர் ஜெயில் சூப்பர்கிட்ட அடித்து உடைச்சாரு. அப்போ பூரா ஜெயிலில் களி தான். ஸோ உங்கள் திமுகவில் பெரும்பாலானவங்க எழுபத்தாறில் களி தின்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்தில் இந்த திமுககாரங்க கமெண்ட்டு போடுறானே, அவனே வாரத்துக்கு ஒரு தடவை சிக்கன் சாப்பிட மாட்டான். ஆனால் ஜெயிலில் இருக்கிறவன் வாரத்துக்கு ரெண்டு தடவை சிக்கன் சாப்பிட்றான். களியெல்லாம் போய் பல ஆண்டாச்சு. ரெண்டு நாள் முட்டை, ரெண்டு நாள் சிக்கன். நாங்கள் ஏன்ப்பா போய் களி திங்கிறோம்? உங்கள் ஆளுங்க தான் எழுபத்தாறில் இதில் உடச்சி கை கால் உடச்செல்லாம் களி சாப்பிட்டாங்க. அப்புறம் இன்னும் பயம் போகவில்லையா உங்களுக்கு அப்படின்னு போடுறான் திமுக. நாங்கள் ஏன்ப்பா பயப்படுறோம்? எங்களை கைது பண்ணும்போது ஐயோ அம்மா ஐயோ அம்மா கொள்கிறாங்களேன்னு நாங்கள் கத்தலை. நாங்கள் ஜெயலலிதா மாதிரி வாங்க, என்னங்க என்ன இன்ஸ்பெக்டர் வந்தார் என்னன்னு கேட்டேன். உங்களை கைது செய்ய வந்திருக்கோம், கிளம்பலாமா, என் காரில் போகலாமா, உங்கள் இதில் போகலாமான்னு. அவருக்கே இது என்ன நீங்கள் தகராறு பண்ணுவீங்கன்னு நினச்சேன். நீங்கள் வழக்கறிஞர், ஐம்பது வக்கீலை கூட்டிகிட்டு வரேன், நான் ஏன் கூட்டிகிட்டு வரேன் வழக்கு? உங்களுக்கு தான் ஏன் கேவலம், உங்களுக்கு தான் கேவலம். கேட்டால் எல்லாம் காரி துப்புவான், என்ன சொல்லுவான், என்ன விஜயை பற்றி பேசுனதுக்கு ஜெயிலுக்கு அனுப்புகிறாங்களான்னு கேட்குறான்லாம். உங்கள் ஆட்சி எவ்வளோ கேவலமாக இருக்கு, வா போகலாம் அப்படின்ட்டு கூட போனோம். ஆனால் நான் கத்தலை, ஐயோ அம்மா கொள்கிறாங்களே ஐயோ அம்மா நான் கத்தலை. அதனால் அப்படி தான் போகணும். அதனால் எங்களுக்கு வந்து நான் அப்போவே சொன்னேன், என்னப்பா பயமுறுத்திக்கிட்டே இருக்கீங்க, ஜெயிலுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னேன். ஜெயிலுன்னா பெரியதா, அனுப்பு, ஆனால் போகிறேன், போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அப்படி தான் நான் அப்போவே சொன்னேன். ஸோ இப்போ என்ன தப்பாக யார் யார் இது பண்ணாங்களோ அவங்களுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை இப்போ இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம். எங்களை கைது செஞ்சதன் மூலம் பல எங்களுக்கு எங்களுடைய என்மேல் பரிதாபப்படக்கூடிய பல லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்க ஓட்டுப்புறம் போச்சு இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு லாஸ் என்ன போச்சு இல்லை. எங்கள் மேலே ப இதாக இல்லாதவங்க கூட இப்போ அனுதாபிகளாக மாறிட்டாங்க. அதனால் ஜெயிலு வந்து கவர்னர் சொன்னது உண்மை. ஜெயிலே அதிகாரிகள் என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் ஒரு ஆள் கத்தி என்ன சார் நாட்டா திருந்த போகுதுன்னு. நாடு திருந்தது இல்லை, நமக்கு சொல்ல வேண்டியதை சொல்லிக்கிட்டு இருப்போம். என்றைக்காவது ஒரு நாள் வரும்ல, மனித பிறவி எடுத்துட்டோம், நல்லவைகள் என்ன கெட்டவைகள் என்னன்னு சொல்லுவது நமது கடமை. அது நடக்குமா நடக்காதம்மா, கடவுள் அமைதியாக இருக்கானுங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அப்படி தான் நம்ம கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ கவர்னர் சொன்னது வந்து இதில் நடக்கணும். வருங்கால ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது ஏழைகளை பாவம் இது பண்ணுங்க. அவன் வக்கீல் இல்லாமல் இருக்கான், சட்ட உதவின்னு போட்டவன்லாம் தூங்குறான் இங்கே. பாவம் நிறைய பேர் பெயிலு எடுக்க ஆள் இல்லை, சூர்ட்டி போட ஆள் இல்லை, பல பேர் இருக்கான். அவர்கள் கஷ்டத்தெல்லாம் பார்த்தவங்கன்னா. அதனால் எனக்கு வாய்ப்பு வரும்போது, எனக்குன்னு ஒரு இது வரும்போது, பண வசதி வரும்போது அதிகாரத்தை பற்றி கவலைப்படல. அதிகாரம் போனால் ஐநூறுரூவா ஆயிரரூவா பத்தாயிரம் கொடுத்து தான் ஓட்டு வாங்கணும். அதனால் அதிகாரத்துக்கு வருவோங்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு இல்லை. ஏன்னா தமிழ்நாடு பண அரசியல், இந்த பணம் இல்லைன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது. அதனால் அதிகாரம்லாம் எனக்குன்னு பணம் வந்ததுன்னா கூட இவர்களுக்கெல்லாம் உதவி செய்து தப்பு செய்யாத சும்மா பணம் இல்லாமல் இருக்காங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் போனால் சாப்பாடுக்கு வழி இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. அவங்க சொன்னால் இங்கே இருந்தால் வச்சு சோறு கிடைக்கிது சார், ரெண்டு தடவை சிக்கன் கிடைக்கிது, ம இது கிடைக்கிது, இங்கேயே இருந்துடுறோம் அப்படின்னே மாறிட்டாங்க. இது நாட்டுக்கு நல்லதல்ல. அதனால் இதெல்லாம் மாற்ற வேண்டிய ஒரு இது வந்ததுன்னா நம்ம மாற்றுவோம். கவர்னர் சொல்வது உண்மை. ஆனால் நீங்கள் யார்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? செவிடர்கள் காதில் சங்கு ஊதி கொண்டிருக்கிறீர்கள் கவர்னர் அவர்களே. இதெல்லாம் க stalin காதில் விழுகுமா? நாட்டை பற்றி கவலைப்படுவாரா? மனிதாபிமானத்தை பற்றி கவலைப்பட்டா உடனடியாக நம்ம போன்றவர்கள் பேசணுன்னா கூப்பிட்டு என்னையா நடக்குது ஜெயிலில், அப்பாவிங்கெல்லாம் எப்படியா இருக்கான்னு ஒரு கமிட்டியை போட்டு எவன் எவன் வந்து பெயில் கிடைக்காம இருக்கானோ வெளியில் அனுப்பு, ஷூல்ட்டி கிடைக்காதவனுக்கு ஓன் ஷூல்ட்டி போட்டு அனுப்பு, ஒன்றும் இல்லாதவன்லாம் இங்கே உள்ளே இருக்கக்கூடாது, இது சில சாப்பாடு இங்கே கிடைக்குதுன்னு இருக்கிறவனெல்லாம் வெளியில் போய் அனுப்பு, போய் உழ, அங்கே இருக்கிறவனெல்லாம் பாவம் ஒழுங்காக இருக்க விடுங்க, ஒரு ரூமில் பத்து அஞ்சு பேர் பத்து பத்து பேருக்கு மேலே இருக்கக்கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த வசதியெல்லாம் நல்ல முதலமைச்சராக இருந்தால், நாட்டின் மீது பற்றுள்ளவராக இருந்தால் செய்வாங்க. நாங்கள் ஏழைகளுக்காக குரல் கொடுக்கிறோம். அது இந்த அரசாங்கத்திடம் நடப்பதாக தெரியவில்லை. கவர்னரும் அதை பற்றி இப்போது பேசி பிரயோஜனம் இல்லை என்பதுதான் நமது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு இது சொல்லியிருக்காங்க. அவங்க கட்சியைச் சேர்ந்த சாட்டை அப்படிங்கிறதுல துரைமுருகன் அவங்க கட்சியைச் சேர்ந்தவர் பேசியிருக்காங்க. அதில் இந்த இவர் வந்திருக்கார்ல செங்கோட்டையன், ஜெயலலிதா படத்தை வச்சு, அதுக்கு அவர் கேள்வி கேட்குறாரு. என்னென்னா, என்ன நீங்கள் அதிமுகவை சேர்ந்தவங்க வந்து தாவைக்கால சேர்ந்தா ஜெயலலிதா ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இருக்காங்களே, நாளைக்கு திமுகவில் இருந்து வந்து தாவைக்காலா சேர்த்தா கருணாநிதி ஃபோட்டோ வச்சுக்கிற நீங்கள் அனுமதி கொடுப்பீங்களா அப்படிங்கிறது. அதே மாதிரி சமாதி, ஜெயலலிதா சமாதிக்கு போகிறாங்க, எம்ஜிஆர் சமாதிக்கு போகிறாங்களே, நாளைக்கு பாஜகக்காரவங்க இங்கே வந்து சேர்ந்தா தாவைக்கால சவார்கர் சர்வார்கர் சவார்கருக்கு இதுக்கு போவாங்களா, சமாதிக்கு போக அனுமதி கொடுப்பாங்களான்னு கேட்குறேன். அவர் கேட்டது இதுதான். ஆனால் நீங்கள் திமுக வந்து வந்தால் கல கருணாநிதி படத்தை வச்சுக்குவாங்களா திமுகவிலிருந்து அப்படிலாம் கேட்குறீங்களே, உங்களுக்கும் கதை சொல்லும். என்னென்னா, திமுகவில் இருக்கிறவங்க வந்தால் கருணாநிதி படத்தை வச்சுக்கலாமான்னு கேட்குறீங்கல்ல, திமுகவில் இருக்கிறவங்க தாவைக்காவுக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் என்ன நடந்ததுன்னா, தீக்காங்கிற கட்சியில் தான் அந்த கூட்டம்லாம் இருந்ததுன்னு சொன்னேன்ல. தீக்காங்கிற க கட்சியிலேருந்து அவர் ஈவேராவை திட்டி கல்யாணம் பண்ணிட்டாரே அது பண்ணிட்டாரேன்னு விலகி அவர் எதிர்த்து வந்தாங்க. வந்தவன் என்ன பண்ணான் தெரியுமா? தலைவர் பதவி காலியாக இருக்கும் எங்கள் ஈவேராவுக்காகன்னா. அவங்க தான் சொன்னாங்க, இந்த ஆள் எழுபத்தி மூணில் கல்யாண வயசில் கல்யாணம் பண்ணிட்டார், வாய்ஸ் இது வளர்ப்பு பண்ண கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு அந்த தலைவர் பதவி எங்கள் ஈவேராவுக்காக காத்திருக்கும், அவருக்கு வந்தால் அவருக்கு அந்த தலைவர் பதவி கொடுக்கப்படும். ஏ எழுபத்தி மூணு வயசில் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு திட்டிட்டு வெளில வந்து அவர் உங்கள் கட்சிக்கு வந்தால் அவருக்கு தலைவர் பதவி கொடுத்துருப்பீங்கன்னா, அப்போ எழுபத்தி மூணு வயசில் கல்யாணம் பண்ணாருன்னு நீங்கள் சொன்னது வந்து பொய்யானது தானே. அப்போ திமுக திகாவிலிருந்து வந்தவர்கள்லாம் தி இவருக்கு ஈவேராவுக்கு இது வச்சான் இப்போ தலைவர் பதவி. இன்னைக்கு இவன் சமாதிக்க போகிறானே, இவன்லாம் தீக்காவில் இருந்தவன்னா இவன் தீக்காவிலேருந்து வந்துட்டான்ல திமுகவுக்கு, எதுக்கு அவர் படத்தை வைக்கிறான்? அது மாதிரி செங்கோட்டை அங்கேருந்து வந்தால் அவங்க படத்தை வச்சுக்கிறது சகஜம் தானே, திமுகவில் சகஜம் தானே. அதனால் தாவைக்காலம் நடக்குதுன்னா அதை நீங்கள் பெருசாக பேச முடியாது. திமுக காட்டிய வழி அப்படிங்கிறத தம் நாம் தமிழர் சாட்டை சேனலுக்கு வந்து நம்முடைய கருத்தாக பதிவு செய்கிறோம்.